Hi friends, this is Latha. Happy Easter. Easter is one of the most celebrated Christian festival that commemorates the resurrection of Jesus Christ. அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த திருநாளை தான் உலகத்தில் இருக்கிற அனைவருமே கிறிஸ்தவ பெருமக்கள் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாமளும் சர்ச்சுக்கு போயிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக எல்லாருக்குமே நம்ம வேண்டிக்கிட்டோம். என்னுடைய ஃப்ரெண்டோட மகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த சர்ச்சுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற ஒரு சமுதாய கூடத்தில் அங்கே அந்த குழந்தைய பல்லாண்டு வாழணும், 16 பெற்று நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு குழந்தைய வாழ்த்திட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நாங்கள் சர்ச்சுக்கு வந்து வாசலில் நின்று எல்லாருக்குமே சமாதானமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கணும்னு கோயிலில் சர்ச்சில் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு நெல்லிக்காய் செடி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். டாட்டா, பாய் பாய்.